Hi friends, welcome to Iswarya collection. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஜப்பான் பியூட்டி பூனம் சாரி தாங்க பார்க்க போகிறோம். 5.5 மீட்ரு தான் இருக்கும். ப்ளவுஸ் நல்ல பிங்க் கலருங்க, அழகாக இருக்கும். இப்படி தான் இருக்கும். 5.5 மீட்ரு தான் இருக்கும். 390 ரூபா அதோடைய ப்ரைஸு. ஜப்பான் பியூட்டி 390 இருக்கும். சிகோரி மாடல் இது. கிரே கலர், நல்ல கிரே கலர். ப்ளவுஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் இருக்காது இதில். நல்லா சாப்பிட்டு போகணும், நல்லாயிருக்கும். ஆரஞ்சு கலரில் ப்ளூ கலர் பார்டர். 5.5 மீட்ரு தான் இருக்கும். ப்ளவுஸ் இருக்காது, பார்த்துக்குங்க. அழகாக இருக்கும். நம்ம வெளியில் தான் ப்ளவுஸ் வாங்கி தச்சுக்கலாம். பிங்க் கலர் டிசைன் மட்டும் வேறு, மேங்கோ மேங்கோவாக போட்டிருக்கோம். அழகாக இருக்கும். அழகாக இருக்கும். பாசி பச்சை, இதே தான் டிசைன் ஃபுல்லாக, உடம்பு ஃபுல்லாக இதே தான் டிசைன் பாருங்கள். இப்படி தான் இருக்கும். சாரி மட்டும் கட்டிக்கலாம். நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து வெளியில் தனியாக வாங்கி தான் தைக்கணும். இது வந்து 6.5 மீட்ரு இல்லைங்க, 5.5 மீட்ரு தான் அது. வீடியோவில் வர்ற சாரியெல்லாம் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. எந்த சாரி வேணுமோ அந்த சாரியை நீங்கள் கொஞ்சம் குயிக்காக மட்டும் புக் பண்ணிக்கிங்க. Okay, thank you. சாரியோட ப்ரைஸ் 390 ரூபா.